சபாபதி தான் சிறந்து சில மகத்துவதை உணர்ந்து நான் சபாபதி தான் சிறந்து மகுந்து வந்தான் உணர்ந்தேன். இவன் மகுத்துவம் தான் உணர்ந்தேன். ஜமதக்கனி மாமுனி வந்தேன். இந்த ஜகத்தின் அதிபர மகத்துவம் புரிந்த ஜமதக்கனி மாமுனி வருவாரே வாரே. இவர் ஜமதக்கனி மாமுனி. ஜமதக்கனி மாமுனி வந்தேன். இந்த ஜகத்தின் அதிபர மகத்துவம் புரிந்த ஜமதக்கனி மாமுனிவர் வாரியர் வாரியர். அவன் விமலன் இவனோடு மின்னலர்கள் போன்ற விமலனி
மண்ணுக்கு நேரம் இந்த மயில் இறகு, மயில் இறகுல
என்ன சொல்லுவேன்? அவன் என்ன பண்றான் தெரியுமா?
என்ன பண்றப்பா?
அவன் வேலைக்கு போறான்னு காமிக்கிற ஒரு
வேலைக்கு போறேன்னு காட்டிக்கிறான், ஒரு
வந்து இந்த வீடு கட்டி எதனா எல்லாம் வீடு மாதிரி எல்லாம் வீடு மாதிரி நடிக்கிற வீடு மாதிரி கட்டிட்டா போதும். ஃபேன்லாம்
சிஷ்யா, சேமம் உண்டாகட்டும்.
குருநாதா,
சுகீபவா சுகீபவா ஆசீர்வாதம்.
எல்லாம் இருக்கட்டும். காலையில என் சம்பளத்துல கை வைக்காத, காலையில அனுப்பிடு. காலையில 5 மணிக்கு அனுப்பு.
5 மணிக்கு ஆகிவிட்டா மீதி நேரம்லாம் எவரா கூத்தாடுறது?
சரி, அது என் தலையெழுத்து, தீர்த்து வைங்க.
சுசியா, வந்திருக்கக்கூடிய ஆசான் யார் என்ற விளக்கம்.
குருநாதா தெரிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும்.
சுஷியா, இந்த வண்டலூர் நகரத்திலே கோவில் கொண்டிருக்கக்கூடிய அம்பாள் வேம்படி அம்மனுக்காக
குருநாதா, ஆமா ஆமா ஆமா,
தை புத்தாண்டை முன்னிட்டு அம்மனுக்கு ஆராதனை அபிஷேகம் எல்லாம் செய்து திருவிதி விழா முடிந்து இங்கு நடத்தக்கூடிய நாடகம் நமக்கெல்லாம் வீர விருந்து வீர விருந்திட்டு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
செய்து முடித்து நாடகம் இட்டு ஆமா ஆமா.
முந்தி முதலாக யாருக்கு வந்த வழிபாடு?
யாருக்கு?
பானை போறா மேல ஏறல, கீழே போறான். மேல தூக்கி போறான்.
வா, வண்டலூர் நகரத்திலே கோவில் கொண்டிருக்க முடியாத அம்பாள் இன்னும் கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய இரண்யம்மனுடைய பாதாரம் வந்த கமலங்களுக்கும்
யா ஆமா ஆமா. ஒழுங்கா ஏறா வீடியோ, உன் தாளக்கார மயில்கார போடுங்க.
கங்கை அம்மன், இன்னும் இரணியம்மன், கங்கை அம்மன்,
ஆ ஆ
பழனியம்மன், வேம்படி அம்மன் சொல்லக்கூடிய அம்பாளுடைய பாதாரம் வந்த கமலங்களுக்கும் நம்மை போல இந்த கிராமத்திலே நாடகத்தை கற்று சீரும் சிறப்பமாக இரணிய விலாசம் நடத்திருக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ சத்து. ஆமா ஆமா.
அப்பேர் கொண்ட மறைந்த நாடக ஆசிரியருடைய பாதாரம் இந்த கமலங்களுக்கும் உனக்கும் நமக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கக்கூடிய ஆர்வி தம்பி விருதக வித்வான்
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா.
டேய்
உதயா
உதயா என்று சொல்லக்கூடிய தம்பிக்கும் நாடக
உதயானாலே உதைப்பா இருக்கிற மாதிரி வரும்.
அவருக்கும் உனக்கும் நாடக அன்பருக்கும் அடியே சிறிய வணக்கம்.
ஆ ஐயா ஐயா
நான் யார், எப்படி பிறந்தேன், எப்படி ஜனித்தேன், யாருடைய அவதாரத்திலே வந்திருக்கின்றேன் தெரியும்?
ஆமா. எப்படி தெரிவித்தார்? தெரிவிக்க வேண்டும்.
எனக்கு தத்துவம் கற்றுத்தார்.
கையை மேல போடணும்.
ஐயப்பா
சிஷ்யா, உலகத்தின் கண்ணிலே முக்கர்த்தாக்கள் காத்தல் அடித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தெய்வங்கள்.
ஐயா கையிலே சொல்லக்கூடிய ஆமா
முப்பெரும் தெய்வங்களிலே முதல் கர்த்தாவாக இருக்கக்கூடிய பிரம்மதேவன் இருக்கக்கூடிய ஈக்களை 84 லட்சம் கோடி ஜீவராசிகளை படைக்கக்கூடியவன் பிரம்மன்.
இருக்கக்கூடிய பிரம்மதேவன் ஜீவராசிகளை ஆமா
படைத்தாலும் இந்த நாளுக்கு தான் வாய் அடங்கலை. அது சொந்தக்காரன் வேற சொன்ன உன் சொந்தக்காரா?
இல்ல
அது நாலுமே ஊருக்கு அது வந்ததுலேருந்தே பேசிக்குது.
எங்க சொல்றாங்க தூங்கிக்கிறாங்க.
நீங்க பேசுறது பிடிக்கலன்னா நாங்களே பேசுறோங்க.
நாங்க பேசுறது புரியலையா?
சத்தமா நாச்சும் பேசணும்ல, உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க அங்கவே எங்களுக்கு கேட்கல.
என்னம்மா நாங்க பேசுறதுக்கு அதே கேட்கலையா?
சத்தமா பேசணும், எங்களுக்கு கேட்கல.
நீங்க பேசாத இருங்க, கேட்கும்.
நீங்க சத்தமா பேசுங்க, நாங்க அமைதியா இருக்கிறோம்.
அமைதியா இருக்கிறியா? அமைதியா இருக்கிறியா?
ஆ
அப்பா இப்ப கேக்குதா?
பேசுற
ஆ கேக்குது. ஒரே குரல் அதுக்குள்ள டயர்ட் ஆயிடுச்சா?
கேட்டாலும் 10 குரலும் வரும், 10 குரலும் வரும், பதிலும் வரும்.
சரி கதை தான் ஓடுது போல. சரியா?
முக்கர்த்தாக்களிலே பிரம்மனாவன் என்ன செய்தான்?
என்ன?
உலகத்திலே இருக்கக்கூடிய ஈக்கடை 84 லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்தான் பிரம்மன்.
ஆமா, படைத்து விட்டார்.
படைத்தாரும் அந்த ஜீவ ஜந்துக்களுக்கு படியளக்கக்கூடிய கர்த்தா சாட்சாதி சிவபெருமான்.
ஆமா, சிவபெருமான்.
ஆணவம் கொண்டு, ஏன்னா ஒரு அந்த ஆதி நாளிலே சொல்லிட்டான், மகாபாரதம் ஒண்ணு ஆரம்பிச்சுது.
ஆமா, ஆமா, மகாபாரதம்.
ஆரம்பிக்க சொல்ல பாஞ்சாலி அம்மன் என்ன பண்ணிச்சான், 10 பேர் சபையில ஒரு பெண்ணா இருந்தோம்.
ஆமா, ஆமா,
ராஜ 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 ராஜாக்கள் கூடி ராஜசூய வேள்வி செய்கின்றார்கள் பாண்டவர்.
செய்கின்றார்களே.
அந்த வேள்விக்கு சென்று துரியோதனன் என்ன செய்தான், மணிமண்டபத்தை சுத்தி பார்த்து வரான்.
சென்று. ஆமா, சுத்தி பார்த்து வருவோம்.
வர காலத்துல நெடுமுடி மன்னன் உயர்ந்த வாயற்படியது தாழ்ந்த வாயற்படியது என்று தெரியாமல் விந்தையாக அந்த மண்டபத்தை ஏற்படுத்தினான்.
ஆமா, தெரியாமலே. ஆமா,
அவன் நெடுமுடி மன்னன் இந்த சென்றான் அல்லவா,
அதனால ஃப்ரெண்டா
ஆமா, கழுத்து.
அவன் மணிமுடி தடுத்து முத்து ரத்தினங்கள் எல்லாம் உள்ள புவியிலே வந்து சிதறுகின்றது.
ஆமா,
சிதறுகின்ற போது ஒரு ஆம்பளை, ஒரு பெரிய பெரிய தந்தை பெற்றெடுத்தவன் துரியோதனன், சிறிய தந்தை பெற்றெடுத்தவன் பாண்டவர்.
சிதறல போது. ஆமா, துரியோதன மகாராஜன், பாண்டவர்,
பாண்டவருக்கு பொண்டாட்டி அந்த பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
அந்த அம்மா தெய்வமா கூட இருக்கட்டும், ஒரு மச்சனை வந்து வீந்துட்டா ஒரு பொண்ணு போய் என்ன பண்ணணும்?
ஆமா, விழுந்துட்டாரு. ஐயோ தூங்கணும்.
மைத்துனான்னு எழுந்துக்கணும். மைத்துனான்னு எழுந்துரு, எழுந்துருங்க ஐயா அப்படின்னு அவர் தூக்கி விடணும்.
எழுந்தீங்களா? ஐயோ ஐயோ, இல்லைங்க, என்ன பண்றாங்க?
அந்த அம்மா என்ன பார்த்துதான், அந்த அப்பா அவன் தந்தைக்கோ பிறவி குருடு, இவனுக்கு என்ன மதி குருடா என்று 10 பேர் சபையில ஒரு பொம்பளை அன்னைக்கு கை தட்டி சிரிச்சா பாரு, அன்னைக்கோட அவன் மானம் போச்சு.
பிறவை குருடு மதி. சிஷ்யா. ஐயோ ஐயோ,
எப்படி போச்சு? அந்த துச்சாதனன் அந்த திரௌபதியை கொண்டு வந்து ராஜ ராஜாக்கள் மத்தியிலே நிறுத்தி ஆடையை கலந்து அவமானம் செஞ்சான்.
கொண்டு வந்து நிறுத்தி. ஆமா,
அது மாதிரி சபையில பொண்ணாட்டிங்க அளவுக்கு அதிகமா பேசக்கூடாது, இது சபை.
ஆமா,
அப்படி முக்கர்த்தாக்களில் ஆணவம் கொண்டிருந்தால் அழிக்கக்கூடியவன் அந்த விஷ்ணு.
ஆணவம் கொண்டிருந்தார்
முப்பெரும் தேவர்களிலே முதல் கர்த்தாவாக இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன்.
தேவர்களே. ஆமா,
சர்வேஸ்வரன் உமா மகேஸ்வரியும் வெள்ளிங்கிரி மலையிலே ஒரு நாள் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கின்ற போது ஏவிக்கும் இல்லைங்க.
பார்வதா தேவிக்கு என்ன செய்தது? ஆணவம் பிரவேசித்து உன் உடலிலே நான் சரிபாதி அல்லவா, எனக்குள் நீ அடக்கம் அல்லவா சிவனே என்று குரல் கொடுத்ததாம் பார்வதி.
ஆமா, ஆமா, குருநாள் இருக்கவோ.
பார்த்தான் பரமேஸ்வரன்.
ஆமா,
பார்வதா, நான் இல்லையே நீ இல்லை அப்படி என்று கோபத்தோடு குரல் கொடுத்தார் பரமேஸ்வரன்.
இல்லை. ஆமா, கண்டு
அதை கண்டு பார்வதி என்ன செய்தது? சக்தி இல்லையே சிவன் இல்லை அப்படி என்று ஆண்டவன் எதிர்குரல் கொடுக்க சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் சிவந்தது.
இல்லை கொடுக்கவோ. ஆமா,
சிவந்த உடனே எதிரே இருக்கக்கூடிய பார்வதா தேவிக்கு சாபத்தை கொடுத்தார்.
சாப்பிட்ட
அடே பெண்ணே, இன்று முதல் கொண்டு உனக்கு என் இடபாகத்தில் இடம் கிடையாது.
கிடையாது.
நீ பூலோகத்தை சார்ந்து ஒரு மானிட பெண்ணாக பிறந்து மறுபடியும் வந்து என் இடபாகம் வந்து அடைய வேண்டும் அப்படி என்று சாபத்தை கொடுத்தான் பரமேஸ்வரன்.
சென்று பிறந்து அடைய வேண்டும் தெரிவித்தார்.
அந்த சாபத்தை
சிவபெருமானிட்ட சாபம்.
சாபத்தின் பிரகாரம் உமா மகேஸ்வரி இந்த பூலோகத்தில் எப்படி பிறந்தார் தெரியும்?
ஆமா. எப்படி?
ஒரு உலகத்தில் கிருஷ்ணஜித்து என்று சொல்லக்கூடிய ராஜனாலக்கூடிய பட்டணத்திலே ஒரு கிராமம் இருக்கிறது என்றால் வண்ணான் பரியரின் ரெண்டு குடும்பம் இருக்கும்.
ஆமா. பட்டணம். ஆமா இருக்கும் கண்டிப்பா.
டேய், அந்த வண்ணான் என்ன செய்வான்?
ஏடா சேகரா வந்தா விடுமா? என்ன தெரியும்?
டேய், கிராமத்திலே இருக்கக்கூடிய குடிமக்களின் துணி எல்லாம் எடுத்து கல்லாவிலே வைத்து துறைமுகத்திலே என்று துவைப்பது அவனுக்கு வழக்கம்.
உங்களுக்கு என்ன தெரியாதா? ஆமா. எடுத்து வைத்து. ஆமா.
துவைத்து கொடுத்தால் தான் அவனுக்கு உணவு. அப்படியாக தானே அந்த வண்ணாரவன் என்ன செய்தான்?
அப்படியே தானே என்ன செய்தார்?
உலகத்திலே இருக்க கிராமத்து மக்களின் துணிகளை எல்லாம் எடுத்து துறைமுகத்திலே வைத்து துவைத்துக் கொண்டிருக்கின்றான்.
எடுத்து வைத்து. ஆமா.
நீண்ட காலம் திருமணமாகி ஒரு பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
அந்த துறைமுகத்திலே அனுதினமும் சென்று, அம்மா, இவ்வளவு காலமாக நான் ஒரு பெண்ணை திருமண மகோட்சம் புரிந்து எனக்கு ஒரு பிள்ளை செல்வம் இல்லையே என்று அந்த வண்ணாரவன் அழுது கொண்டிருக்கின்ற காலத்திலே அப்போ அந்த அம்மனானது என்ன செய்தது?
சென்று பிள்ளை செல்வம் இல்லையே. ஆமா.
சிவனிடத்திலே சாபத்தை பெற்று,
என்ன என்ன ஆச்சு? அங்கே டீ எடுத்துட்டு வர. ஆமா.
அந்த வண்ணான் குறையை தீர்க்க வேண்டும் அப்படி என்று அவன் துறைமுகத்திலே ஒரு செந்தாமர மலரிலே ஒரு பெண் குழந்தையாக தோன்றினாள்.
தீர்க்க வேண்டும் என்று
அந்த உமையவள்
பிறக்க செய்தார்.
பெண் குழந்தையாக தோன்றிய உடனே அந்த குழந்தையை கட்டி அணைத்து நமக்கு ஒரு பிள்ளை செல்வம் கிடைத்து விட்டது அப்படி என்று அவன் எடுத்து சென்று இல்லறத்திலே அழகான முறையிலே வளர்த்து வருகின்றான்.
பிறந்த உடனே அழைத்து கிடைத்து விட்டது என்று. ஆமா.
வருகின்ற போது 20 நாள் அந்த அம்மன் அந்த வீட்டிலே இருந்தது.
இருந்தது.
21வது நாள்
நான்
இரவு 12 ஜோதிக்கெல்லாம் குழந்தை பசி என்று அழுமே, இவ்வளவு நேரமாகியும் அந்த குழந்தை அழவில்லையே அப்படி என்று அந்த யாகாலியும் அவர் மனைவி என்ன செய்கின்றார்கள்?
அழுந்தது. ஆமா. என்று என்ன செய்தாங்க?
குழந்தையை தொட்டிலே கலத்தி விட்டு வந்தோம், பசி என்று இதுவரைக்கும் கதறி அழவில்லையே அப்படி என்று அந்த குழந்தையை மறைமுகமாக சென்று பார்க்கின்றார்களாம்.
ஆமா. அழுந்தது கிடையாது. சென்று பார்க்கிறாங்க.
பார்க்கின்ற காலத்திலே அந்த அம்மனானது என்ன செய்தது?
ஆமா.
அந்த இரவு 12 மணி நாழிகைக்கெல்லாம் 1000 நேத்திரத்தோடு அவதாரம் கொண்டிருந்தாராம்.
இருந்தாங்க.
இருந்த உடனே பார்த்தான் அந்த வண்ணானவன், இது நம்மிடத்திலே வளரக்கூடிய குழந்தை கிடையாது, இது ராஜகுலத்திலே வளரக்கூடிய குழந்தை அப்படி என்று அந்த நாட்டை ஆண்ட கிருஷ்ணஜித் மகாராஜனிடத்திலே சென்று ஒப்படைத்து விட்டான்.
ஆமா. குழந்தை கிடையாது, குழந்தை என்று. ஆமா.
ஒப்படைத்த உடனே கிருஷ்ணஜித்து,
யாருங்க அது? வாய் திரும்பல.
நீதான் சொல்ல, கிருஷ்ணஜித்ரா நீதான் சொல்லு, திருப்பி சொல்லு.
பீ சுத்தணும், பீ சுத்தணும். ஆஹா, வரல, எனக்கு வராதுங்க. நான் அந்த அளவுக்கு படிக்கல.
அந்த நாட்டை ஆண்ட கிருஷ்ணஜித்து மகாராஜனிடத்திலே சென்று அந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டான்.
ஆமா.
அந்த இடத்திலே அம்மன் ரேணுகை என்ற பெயரோடு நாள் ஒரு மேனி கோதரணமாக வந்த காலத்திலே சிவனுடைய அம்சமாகத்தானே நான் ரிசிக மகாமுனிவருக்கும் சத்யாவதி அம்மனுக்கும் மகனாகத்தானே ஜமதக்கினி என்ற நாமதேயத்தோடு பிறந்தேன்.
பெயரோடு ஆமா. ஆமா.
பிறந்து நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அந்த ராஜனிடத்திலே கேட்கின்ற போது ரேணுகையை திருமணம் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
பிறந்து ஆமா கேட்கிற போது செய்து வைத்தாங்க.
திருமணம் செய்து வைத்து நாங்கள் சதியும் பதியும் பதியும் சதியுமாக வாழ்ந்து வருகின்ற காலத்திலே
சந்தோஷம் போடா.
நான் கல்யாணம் பண்ண உனக்கு என்னடா சந்தோஷம்?
ஏங்க
எனக்கு கல்யாணம் உனக்கு என்ன சந்தோஷம்?
இல்லைங்க, ஐயோ
உனக்கு என்ன சந்தோஷம்? என்ன சந்தோஷம்?
உள்ள வந்தேன், அதுக்கு வர மாதிரியே வந்தாங்க.
ஏய்,
வேண்டாம், அதுக்கு வந்தேன்.
எதுக்கு எங்களை
ஐயா பழமை சொல்லிக்கிறான், உன் கோபம் போடாது, என் மனசுல போட்டுக்காது.
யார் மசுர?
இங்க பேசிக்கிறீங்க.
யார்
போ, எங்கேயோ இருக்கு தெங்கி வச்சு காட்டுறேன். அதான் ஒரியா
ம் வானவே வேணாம்.
ஒண்ணு
இந்த
இல்லை.
பெரிய மனுஷன் தான் போகணும்.
என்ன இப்ப கெட்டு போச்சியா?
ஒன்னே
இப்போ அடிப்பாரு, காலையில அணைப்பாரு, நம்ம தான் அனுசரிச்சு போகணும்.
ஆ சரிதான். கண்டிப்பா அடிக்கிற கை தான்.
அன்னைக்கான் இப்படி பார்த்தா எண்டூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
சரி, எண்டூரை விடு.
ஆ
அண்ணாத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ
அங்கே 10 நாள் பாரதம் திராவிடமாக கூத்து ஆடிட்டு 8 நாள் கூத்து ஆடிட்டான்.
ஆ துரோதமாது. ஆ ஆ
நானும் வர பாரதியார் பாஸ்கர் அவரு வராரு.
ஆ பாரத பிரசங்கி. ஆ
2 பேர் பல்வாளிக்கு நிற்கிறோம்.
ஆ ஆ
அந்த வாராபத்திரி மேலே ஒரு அம்மா நீட்டாக வந்தாங்க.
ஆ ஓஹோ.
அவங்க 3வது ஊர் போகிறவங்க நடந்து கைனிக்கு தண்ணி ஃபஸ்ட்டு வராங்க.
ஆ ஆ ஆ ஆ வராங்க.
பச்சை மிளகா அறுத்து அன்னக்குள்ள வச்சுக்கின்னு வராங்க. ஏங்க ஊரு கூத்தாடுறவர் நீங்கள் பாரதியார்.
ஆ ஆ பாரதியார் பாரத பாரத பூசாரி.
இந்த அம்மா திரௌபதி அம்மா 10 8 நாளாக கூத்தாடுறீங்க.
ஆ ஆ கூத்தாடுறீங்க.
இந்த அம்மா வந்து 5 பேரை வச்சுங்கிறாங்க.
5 பேருக்கு மனைவியா இருக்காங்க. ஆ
அதான் 5 பேரை வச்சுங்கிறாங்க. அவங்க ஷார்ட்டாக சொல்கிறாங்க, 5 பேரை வச்சுங்கிறாங்க.
5 பேருக்கு. ஆ ஆ ஆ
இந்த அம்மா பத்தினு திருவிழாவை பண்ணுங்கிறாங்க. நான் 3 பேரை வச்சுக்கிறேன், நான் அவசியம்ன்றாங்க.
இந்த கதெல்லாம் எங்கடா கட்டான் தர்ற பையா?
ஏழாண்டா நான் 3 பேரை தாங்க வச்சுங்கிறேன், ஊரில் என்னை பார்த்தாலும் அவசியார் அவசியார்ன்றாங்க.
ஆ ஆ சொல்றாங்க.
இதுக்கு ஒரு விடுகதை தெரியணும், உங்கள் புக்கில் இருந்தால் சொல்லுங்கன்றாங்க.
ஆ ஆ ஆ
பாரதியார் என்ன சொன்னார்? என்ன நீ கட்டக்காரா நீயே சொல்லி அனுப்புன்றார்.
சரி.
இதை பாரு, புக்கு எல்லாம் உங்களுக்கு தான் இருக்குது, நீ தான் நீக்கிட்டு நீக்கிட்டு படிக்கிற.
ஆ விரட்டி விரட்டி.
அதான் பேட்டி பேட்டி படிக்கிறேன்.
ஆ ஆ ஆ அதான்.
நான் படிக்கிறேன்னா உனக்கு மைக்கு வைக்கிறாங்க, எனக்கு மைக்கு தராங்களா? கொடுக்கல.
ஆ நாய் கத்துற மாதிரி கத்தி கிடக்குறேன்.
நான் எவ்வளோ நைட்டில் கத்தி கிடக்குறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அந்த ஆள் சொல்லிட்டு அந்த ஆள் திரும்பினார். இந்த பொம்பளை சொன்னால் சொல்லுங்க, இல்லை உங்கள் 2 பேரும் எழுதி நான் தூக்க மாட்டி செத்துருவேன், கொலைகாசுல 2 பேரும் உள்ள போயிடுவாங்க.
சரிதான், சரியா போச்சு. ஆ ஆ ஆ
ஆட்டாட்டா இந்த அம்மா கிட்ட நம்ம தப்பிக்க முடியாது அது நினச்சி, ஏமா நீ ஒன்றும் கோச்சிக்காத, இந்த பச்சை மிளகாவை என் கோழியில் கொட்டு, என் கொட்டு சொல்கிறாங்க.
ஆ ஆ கோச்சிக்காத. ஆ உன் கூடையில. ஆ ஆ போட்டாங்க.
போட்டாங்க. ஐயா நல்ல வைத்தியம் சொல்லுங்க, கட்டிக்காராங்க 8 நாளா உத வாங்குறீங்க சொன்னாங்க உங்களை பத்தி.
8 நாள்.
அம்மா திரௌபதாவுக்கு எத்தனை பேர்?
5 பேர்.
5 பேர். பாஞ்சாலி ஐயா அதை பத்தின பேர் எடுத்து திருவிழா பண்றாங்க, வேடிக்கை பண்றாங்க. நீ 3 பேரை வச்சுக்கிற அவசியம்ன்றாங்க. ஊரா போ, இன்னும் 2 பேரை வச்சுக்கோ.
5 பேர் ஆயிடும்.
ஊரா போ, இன்னும் 2 பேரை பார்த்து வச்சுக்க. அவன் அண்ணனோ தம்பியோ மாமானோ மச்சானோ கொண்டாங்க கொடுப்பானா.
உன்ன மாரி முறையில்
உனக்கு 5 பேர் ஆயிடும். உனக்கு திருவிழா நடக்க போய் வாமான்ட்டு அன்னைக்கு வந்தவன் அவங்க எதுக்கு நான் திருவிழா போறதுக்கு இல்லை, அவங்க கிட்ட சொல்லிட்டு தப்பிச்சு வரணுமே.
இந்த ஜென்மத்தை எங்கதான் வாங்கி இல்ல, இப்பேற்பட்ட கதைக்கு இந்த ஜென்மத்தை வாங்கி எப்படிதான் எட்டாந்துக்கிறேன்?
அப்படியெல்லாம் வந்தேன் அண்ணாத்துல இருந்து முத்து தலைவர் தங்கமான மனுஷன்.
அதானே.
சிஷ்யா, எனக்கு நெற்றியிலே.